கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. 73730 73750.
ഇതെങ്ക വീടല്ല, ഇതെല്ലാം வீடு.
சொல்ல முடியாது, எவ்வளவு உயிர் போயிருக்குன்னு சொல்ல முடியாது சார் இங்கிருந்து.
இந்த முண்டக்கையிலிருந்து இது வரைக்கும் 400 வீடு இருந்துச்சு. இன்னைக்கு வரும்போது இது இடமே தெரியாத மாதிரி ஆயிடுச்சு.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய நிலச்சரிவானது ஒட்டுமொத்த தேசத்தையுமே வந்து சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. கேரள மாநிலம் wayanad பகுதியில வந்து கடந்த ஒரு மாசமாவே தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமா பெஞ்சிட்டு இருந்தது. அதிலும் குறிப்பா பார்த்தோம்னா கடந்த 2 நாளா வந்து மழையினோட தீவிரம் தொடர்ந்து நாளுக்கு நாளே அதிகரிச்சிருக்கு. நேத்து காலையில இருந்து இரவு வரை தொடர்ந்து கனமழை பெஞ்சிட்டு இருந்திருக்கு. இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த முண்டகை மலைப்பகுதியில தான் வந்து அளவுக்கு அதிகமான அந்த மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இந்த மழையின் தாக்கம் காரணமா நீரோடைகள்ல வெள்ளப்பெருக்கு நேற்று பகல்லே ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த கரையோர பகுதிகளில் இருந்த சில நீரோடை பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களை வந்து அங்கிருந்து வெளியேற்றி அரசு வந்து பாதுகாப்பா நகர்த்தும் முயற்சியிலையும் வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் இன்று அதிகாலை 2 மணி அளவுல வந்து இந்த முண்டகை ஆற்றுல மிகப்பெரிய அளவு வந்து ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. காட்டாற்று வெள்ளத்தோட மலையில இருக்கக்கூடிய ராட்சத பாறைகள் வந்து பல்லாயிரக்கணக்கான பாறைகள் மற்றும் நூற்றுக்கணக்கான மரங்கள்லாம் ஒட்டு மொத்தமா சரிஞ்சு ஒரு மலையே சரிஞ்சு வரக்கூடிய அளவுல ஒரு 2 மணிக்கு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதுலதான் இங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகள், வாகனங்கள் எல்லாமே மக்களோட சேர்ந்து மொத்தமா அடிச்சுட்டு போயிருக்கு. அதுல தப்பித்தவர்கள் வந்து இருக்கக்கூடியவர்களை காப்பாத்துறதுக்கு மீட்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கும் போதே அடுத்த சில மணி நேரங்கள்ல இன்னொரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதுல இருந்தும் சில தப்பியவர்கள் வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது தான் ஒரு 5, 5:30 மணி வாக்குல வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுல மிகப்பெரிய அடுத்த ஒரு மூன்றாவது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு.
இது நைட்ல மழை இருக்குது. மழை நாளை இப்போ காலையில, நேற்று காலையில நல்ல ரொம்ப மழை இருக்குதுங்க. இந்த நைட்ல கொஞ்சம் கூடியது கூடுதல் ஒரு ராத்திரி 1:30 1:30 2 மணில டைமில் அந்த இடத்துல அதை ஃபர்ஸ்ட் பொட்டில் ஒன்றும் ஆகலை. ரெண்டாமത്തെ பொட்டில் நல்ல மொத்தம் போயிட்டேன். 3 பொட்டு பொட்டு இருக்குது. காலையில 5 மணிக்கு 5, 5:15க்கு லாஸ்ட் பொட்டு பொட்டுனது. அதுவும் ரொம்ப மோசம். அந்த பொட்டுனா அந்த பாடி இதெல்லாம் மேலே இருந்த ஆள்ல எல்லாம் கீழே இறக்கி இந்த பாடிகள்ல இருந்தது. பாடிகள்ல தூங்க வச்ச ஆளுகள் எல்லாம் மொத்தம் இறந்து போயிட்டான். இப்படி அந்த இடத்துல எல்லாம் வீடு இருந்தது. இதுல எல்லாம் வீடை வச்சிருந்தது. ஆ வீடெல்லாம் போயிட்டு இந்த புழை அந்த சைட்ல போன புழை, இந்த புழை வந்து அந்த சைட்ல വരുന്ന പുഴയില് லாஸ்ட் பண்ணிட்டு இருக்குது. ആ പുഴ வந்து லாஸ்ட் இந்த இது வீடுகளெல்லாம் போட்டு இந்த இதுல எல்லாம் இது புழை போனதெல்லாம் வீடு எடுத்து ராத்திரி 1:30 மணிக்கு எடுத்த அந்த மண்ணுக்கடி விட்டு அந்த ஆளை ஜீவனத்தோட രക്ഷപ്പെടുത്തി நம்ம மிம்ஸ் ஹாஸ்பிட்டலே கொண்டு போயிட்டு ஆளு ரொம்ப சேஃப்டியா இருக்கு. ஆளு 29 வயசு. அர்ஜுனன் என்ன பேரு, அந்த ஆளை பேரு. அந்த ஆளை രക്ഷപ്പെടുത്തിട്ട് அந்த இடத்துல 3 போடி கிடக்குது. 3 போடி அங்க கிடக்குது. அந்த போடி எடுக்கிறதுக்கே NDRF ஆளுங்க அங்க போயிருக்குது. அந்த இடத்துல പിന്നെ പള്ളിക്ക് அங்க அப்புறம் கிடக்குற ഒരുപാട് ആളുകള് പെട്ട് കിടக்குது. அந்த ஆளுகளை இந்த രക്ഷപ്പെടുத்துறதுக்கு ஒரு வழியும் காணவில்லை.
அந்த NDRFന്റെ ആളുകളെ அந்த ട്രോഫ് വെച്ചിരുന്ന அந்த இடத்துലേക്ക് കൊണ്ടുപോகிறதுக்காണ് இந்த இடத்துல ஆளுകൾ കയറി പോயிட்டு. இப்ப அங்க எல்லாம் തെരച്ചിൽ நடந்துட்டே இருக்குது. அங்க பெட்டவர் ஒரு 10-200 ஆளுகள் அங்கே கிடைக்குது. அதுல 2-3 ஆள் சுகம் இல்லாத கிடக்குது, பிராயமுள்ள ஆளுகள். அந்த இடத்துல
நிலச்சரி வரும்போது எப்படி சார்? திடீர்னு மொத்தமா மலையை சரிஞ்சு கீழே வந்ததா?
மொத்தமா மொத்த பூமியெல்லாம் விடு விடு ரொம்ப சத்தத்திலே வந்துட்டது.
நிறைய வீடு இருந்துருச்சு. பக்கம் 400 வீடு பக்கம் இந்த முண்டக்கையிலிருந்து இது வரைக்கும் 400 வீடு இருந்துச்சு. இன்னைக்கு வரும்போது இது இடமே தெரியாத மாதிரி ஆயிடுச்சு. நேற்று நைட்டு தான் நைட்டு 1:30 மணியோட கூடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, லேண்ட்ஸ்லைடிங்கு. இல்லை, முதல்ல இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இவரெல்லாம் கவர்மெண்ட் சொல்லியாச்சு. ஆனால் இந்த அளவுக்கு வரும்னு யாரும் நினைக்கவே இல்லை.
நாங்க வரும்போது அங்கெல்லாம் 3 போடி இதெல்லாம் கிடைச்சிச்சு. அங்கிருந்து இங்கே வந்தபோது அங்கிருந்து ஒரு போடி கிடைச்சிச்சு, உயிர் இருந்தது. அதை கையெல்லாம் கூப்பிட்டு இவங்க வந்து எடுத்துட்டு போனாங்க. இப்ப நாங்க தான் இப்படி போயிட்டு அங்க போகும்போது எங்க ஊருக்காரங்க பள்ளிவாசல் இருக்காங்க, அங்கெல்லாம் போய் பார்த்துட்டாங்க. இங்க நிறைய போர்டிங்லாம் இருக்குது. இப்ப இங்க இருந்தெல்லாம் அங்க நிறைய பேருக்கு போக முடியாது. மனசுல தைரியம் இருந்தா அவங்களுக்கு தான் போக முடியும். எனக்கே போக முடியாது. அங்க 2 பாக்கு மாதிரி தான் நேவி போட்டிருக்காங்க. அது வந்து நம்ம பசங்க எல்லாம் போயிருக்காங்க. போயிட்டு வர்றதுக்கு ரொம்பமா கஷ்டமா இருக்கு.
இல்ல பாடி நீங்க பாத்தீங்களா? எத்தனை பாடி?
இந்த பாடி அங்க நிறைய பாடி இந்த காத்துக்கு மேல பள்ளிவாசல் அங்க ஸ்கூலு இதெல்லாம் இருக்கு. பாடி அங்கெல்லாம் இருக்கு. பின்ன நிறைய இப்ப லைன்ஸ் எல்லாம் இங்க இருந்துச்சு சார். அந்த லைன்ஸ் எல்லாம் போயிருச்சு. நமக்கு சொல்ல முடியாது, அவ்வளவு போய் பார்த்தா தான் தெரியும். இப்ப நானே இங்க குழியில இவ்வளவு கீழே போயிருச்சு. இப்ப நடக்கிறதுக்கு இங்க போய் பார்த்தா தான் தெரியும். அவ்வளவு அவ்வளவு கஷ்டமா இருக்கு சார்.
இந்த ஊருக்கு முன்ன எப்படி இருந்தது? இப்ப பார்க்கும்போது
இங்க ஊரு வந்துட்டு நிறைய வீடுகள் இதான் இந்த இடம்லாம் ஃபுல்லா வீடு ரோடு எல்லாம் இருக்கு இருந்துச்சு. இங்க நிறைய வீடுகள் இருந்தது. இப்போ நம்ம போற அங்க நிறைய வீடுகள் எல்லாம் நிறைய போகுது இருக்கு வீடுகள். அந்த வீடுகள் கொஞ்சம் ஆளுங்கெல்லாம் அங்க இருக்காங்க. அவங்க இங்க வர்றதுக்கு இனி பாலம் இந்த வழி தான் வரணும். இப்ப நேவி வந்துட்டு தான் அங்க பாலம் போகுது. 2 பாக்கு மரம் இது கட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுல கயிறு கட்டிட்டு இப்ப நம்ம சேரம்பாடியில பசங்க நிறைய பேர் அங்க போயிருக்காங்க. அவங்க இப்ப திருப்பி வரும். நிறைய இவ்வளவு சளிதான் இருக்குது. பின்ன இங்க வந்து பெரிய ஒரு மலை இருந்துச்சு. அந்த மலை ஃபுல்லா தேயிலை தோட்டம் தான் இருந்துச்சு. தேயிலை தோட்டம் ஒண்ணுமே இல்ல, எல்லாம் செடி மட்டும்தான் இருக்கு. செடியும் இல்ல, வேறு மட்டும்தான் இருக்கு. அவ்வளவு சளி வந்து இருக்கு. யாருக்கும் அவ்வளவு மனசுக்கு கட்டி இல்லாதவங்க போக முடியாது. அவ்வளவு கஷ்டமா இருக்கு சார். அங்க பாதி நிறைய பாதிப்பு சொல்ல முடியாது. எவ்வளவு உயிர் போயிருக்குன்னு சொல்ல முடியாது சார் இங்க இருந்து. ஏன்னா இப்போ அதோட இது இப்பவே சொல்ல முடியாது. இப்பதான் ஒரு ட்ரோன் எடுக்கிறதுக்கு அவங்க அங்க போயிருக்காங்க. அங்க வீட்டுல 4 பேர் இறந்துருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க தான் கயிறு பிடிச்சு கொடுத்தோம். அது ஒரு பையன் தான் அப்ப அளந்துட்டு போறா இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு அங்க போலாம், ஆனா அவ்வளவு கஷ்டம். நானே இப்ப சளியில இவ்வளவு பாத்தீங்களா, இவ்வளவு கீழே போயிடுச்சு சளியில. கொஞ்ச நேரம் நின்று பாருங்க, யாராவது நம்ம சேரம்பாடி பசங்க வருவாங்க, ஏதாவது தகவல் கொடுப்போம். இப்போ சேரம்பாடியில நம்ம வீடு, மண்ணாத்தியில நம்ம வீடு உஸ்தாதெல்லாம் இருக்கு. அவங்க பள்ளியில தான் இருந்தாங்க. அவங்க அப்பா கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தாரு. அதுதான் நாங்க இவங்க கஷ்டப்பட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து போயிருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க மாட்டி இருக்கு.
இதெல்லாம் வீடு அந்த இடத்துலதான் முட்டுதாது.
இதுக்கு முன்னாடி இந்த பகுதியில அதிகமா மழை பெஞ்சிருக்கா இல்ல?
மழை வருது இருக்கு.
ஆனா இந்த மாதிரியான ஒரு பெரிய பாதிப்பு
இல்ல, கழிஞ்ச இடத்துல அந்த புத்துமலை பொட்டுன அந்த ஸ்தலத்தை இங்கேயும் பொட்டிட்டு இருக்கு. இங்க பாலம் எல்லாம் ஒலிச்சு போயிருது. அது தாൽக்காலிக பாலம், டெம்பரரி பாலம் அங்க போட்டுருது. அந்த பாலம் போய் போட்டு இங்க ஒரு டெம்பரரி பாலம் இருந்திருந்தேன், அதுவும் போய் போட்டு ரெண்டு பாலம் போய் போட்டு ரோடு எல்லாம்.
இப்ப கீழே போனது கீழே வெளியே அங்க கிடக்கிறதுக்கு முண்டக்கையில போறதுக்கு பஸ் போன பாலம் அது கம்ப்ளீட் ஒலிச்சு போயிட்டா. വലിയ പാലം கടക്കുള്ള தண்ணி உள்ளி கயறி.
கடைகளுக்குள்ள, வீடுகளுக்குள்ள எல்லாமே தண்ணி. இந்த நிலச்சரிவுல யாருமே தாக்கு பிடிக்க முடியாம மொத்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இந்த காட்டாற்று வெள்ளத்துல வந்து அடிச்சிட்டு போயிருக்கு. இந்த ஒரு முண்டகை கிராமமே இருந்ததற்கான ஒரு தடயமே இல்லாத அளவுக்கு இருக்கு. வெறும் குடியிருப்புகள், இங்க இருக்கக்கூடிய வாகனங்கள், இதர பொருட்கள் எதுவுமே இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கு. வெறும் பல்லாயிரக்கணக்கான பாறைகள் வந்து ராட்சத பாறைகள் மட்டும்தான் இப்ப இந்த பகுதியில் இருக்கு. மீட்பு பணியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து இறந்தவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கு. காயம்பட்டவர்களை இல்ல மண்ணில் புதைந்து இருக்கிறவர்களை உயிரோட மீட்பதற்கான எந்த விதமான நடவடிக்கை எடுக்கணுமோ அதை முழுமையா எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மீட்பு பணியை குறிப்பா சொல்லணும்னா அரசு துறைகள் முழுமையாமே தங்களோட முழு பலத்தோட தீவிரமா இறங்கியிருக்காங்க. வருவாய்த்துறையிலிருந்து, வனத்துறையிலிருந்து, பேரிடர் மீட்பு, தீயணைப்பு துறை என ஒட்டுமொத்த அரசு துறைகளுமே வந்து பல்லாயிரக்கணக்கான குவிந்து இந்த மீட்புல இருக்காங்க. இது மட்டும் இல்லாத தன்னார்வலர்களும் ஆயிரக்கணக்கில் இந்த பகுதியை நோக்கி படையெடுத்துட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் இந்த மாதிரியான வழங்குறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் அவங்களும் எடுத்துட்டு இருக்காங்க. இதுல சோகமான விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, மேல இந்த முண்டகை மலைப்பகுதிக்கு மேல வந்து இன்னும் யாராலுமே அணுக முடியாத ஒரு சூழல் இருக்கு. காட்டாறு வந்து ரொம்ப கட்டுப்பாடற்ற அளவுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுட்டே இருக்கு. ரொம்ப ஆழ முழுங்கக்கூடிய அளவுக்கு சேரும் சகதியும் வந்து நிரம்பி இருக்கு. நிறைய உடல்கள் அங்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. குறிப்பா மீட்பு முகாம்ல அங்க தங்க வச்சிருந்த பட்ட கட்டடமே வந்து முழுமையா இடிச்சு அங்க தங்க வைக்கப்பட்டிருந்தவர்களும் அடிச்சு செல்லப்பட்டிருக்காங்க. இன்னும் பல்வேறு குடியிருப்புகளும் அடிச்சுட்டு அந்த காட்டாற்று வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருக்கு. இப்ப நிறைய உடல்கள் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அந்த இடத்தை வந்து ஒரு அணுக முடியாத சூழல் தான் இருக்கு. அந்த பகுதிக்கு எப்படி போகணும், அங்க எப்படி மீட்கணும் அப்படிங்கிறதுக்கு அனைத்து ஏற்பாடும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மீட்பு பணி வந்து இன்னும் 1-2 நாள் தொடரும் அப்படிங்கிறதுனால இரவு பகலாவே மீட்பை வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்க. இது வந்து வார்த்தைகள்ல விவரிக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய சேதத்தையும் மிகப்பெரிய சோகத்தையும் தான் ஏற்படுத்தியிருக்கு இந்த வயநாடு நிலச்சரிவு.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. 73730 73750.